சுய பேச்சு அப்படின்றது ஒரு அற்புதமான நன்மை கொடுக்கக்கூடிய விஷயம். நம்ம எல்லாரும் சுய பேச்சு பேசிக்கிட்டே இருக்கோம். நாம் விரும்பினாலும் விரும்பாட்டியும் எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனால் இதை உங்கள் நன்மைக்காக நம்ம பயன்படுத்த முடியும். எப்படின்னா, பாசிட்டிவான எண்ணங்கள். ஒரு +2 மாணவன் அவன் ஒரு IAS ஆக விரும்புகிறான், இல்லை ஒரு டாக்டராக விரும்புகிறான், ஏதோ ஒன்று அவன் படிக்க விரும்புகிறான். காலையில் எந்திரிச்ச உடனே அவனுக்குள்ளே அவன் சொல்லிக்கலாம், படித்து எழுதி வச்சுக்கிட்டே படிக்கலாம். நான் நல்லா படித்து ரேங்க் வாங்கினேன்னா இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணிடலாம். யாருக்கும் அவங்க லட்சியங்களை எழுதி வைத்துக்கொண்டு அதை பாசிட்டிவான நேர்மறையான வார்த்தைகளை வச்சு எழுதணும். அப்படி டெய்லி அவங்க சொல்லிகிட்டு இருக்கும்போது அவர்களுக்கு அது ஒரு முன்னோக்கி அவர்களை உந்தி தள்ளக்கூடிய உந்து சக்தியாக இருக்கும். சியர் லீடர்ஸ்ன்னு சொல்லுவோம். யாராவது நம்மளை பாராட்டிக்கிட்டு நமக்கு யோசனை சொல்லி முன்ன தள்ளுற மாதிரி இது பண்ணும். ஆனால் பெரும்பாலான நண்பர்களுக்கு வந்து இந்த சுய பேச்சு நெகட்டிவாக இருந்ததுன்னா அவர்களை சித்திரவதை செய்யும். இந்த சுய பேச்சு எப்படி நம்ம வந்துடும், ஏதாவது ஒரு விஷயம் நடந்ததுன்னா டக்குன்னு நம்ம மூளை என்ன ஆகிடும்னா பழைய எண்ணங்களுக்கு போயிடும். நமக்கு பயம் எப்படி வருதுன்னா நாலே நாலு விஷயம்தான். ஒன்று, பழைய விஷயங்கள் ஞாபகத்துக்கு வந்து அது இப்படி ஆச்சே, இந்த நஷ்டம் ஆயிடுச்சே, இப்படி நடந்திருக்கலாமே அப்படின்னு கவலை. எதிர்காலத்தை பற்றிய பயம், இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோ அப்படின்னு. அடுத்து நம்மளோட இன்னொருத்தரை கம்பேர் பண்ணுறது. என் கூட அவன் இருந்தான் இன்னைக்கு இப்படி இவ்வளோ நல்லா இருக்கிறான், நான் இவ்வளோ மோசமாக இருக்கேன், நான் அவன் அளவுக்கு வரல, இந்த கம்பேரிசன். நான்காவது நம்ம சுற்றுச்சூழல், பல்வேறு விஷயங்கள், நண்பர்கள், உறவினர்கள், சொந்தக்காரங்க, மனைவி, கணவன், பிள்ளைகள், ஏதாவது ஒரு ஃபைனான்சியல் ப்ராப்ளம்ஸு, பல்வேறு விதமான பிரச்சனைகள், இதிலிருந்து வரக்கூடிய விஷயங்கள் தான் நமக்கு கவலை கொண்டு வர்றது. அப்போ சுய பேச்சு இங்கெல்லாம் கொண்டு வந்துடும், டக்கு டக்கு நகர்ந்து இங்கே வந்துடும். பொதுவாக பாசிட்டிவான சுய பேச்சு உங்கள் லட்சியங்களை அடைய உதவும். நெகட்டிவான சுய பேச்சு கண்டறிந்து நீங்கள் நிறுத்த கற்றுக்கொள்ளணும். இல்லைன்னா கவலைக்குள்ளே ஆழ்ந்து போய் எப்போதும் உள்ள கவலையுள்ள மனிதனாக மாறிடுவீங்க.